இப்போது சினிமா பேட்டையில் ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருந்தது, ஆயிரம் கோடி வசூலுக்கு தயாரான ரஜினி அப்படின்னு. கமலின் thuglife, விஜயின் jana nayagan ஐநூறு கோடி வசூலை தாண்டலாம், ஆனால் ரஜினியால் மட்டுமே ஆயிரம் கோடி வசூலை தொட முடியும் என்கிறது கோலிவுட் வட்டாரம். அதாவது லோகேஷ் இயக்கத்தில் வெளிவரவுள்ள Coolie, நெல்சன் இயக்கத்தில் வெளிவரவுள்ள ஜெயிலர் டூ ஆகிய இரண்டு பிரம்மாண்ட படங்களும் ஆயிரம் கோடி வசூலை தாண்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னு அந்த செய்தி வெளியிட்டிருந்தாங்க. தலைவர் rajinikanth அவர்களுடைய Coolie படமோ அல்லது ஜெயிலர் டூ படமோ ஆயிரம் கோடி வசூலை தாண்டும் அப்படிங்கிறதுல பெரிய ஆச்சரியம் இல்லை. ஏன்னா தலைவரோட மார்க்கெட் அப்படிங்கிறது அது ரொம்ப பெருசு. ஏன்னா டூ பாயிண்ட் ஓ திரைப்படமே எட்நூற்றம்பது கோடிக்கு மேலே வசூல் பண்ணியிருக்கு. ஜெயிலர் திரைப்படம் அறுநூற்றம்பது கோடிக்கு மேலே வசூல் பண்ணியிருக்கு. அதனால் ஜெயிலர் டூ படத்துக்கும் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது, Coolie படத்துக்கும் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. அதில் ஆயிரம் கோடியை தாண்டும் அப்படிங்கிறதுல பெரிய ஆச்சரியம் இல்லை. ஆனால் கமலையாவோட thuglife திரைப்படம் ஐநூறு கோடியை வேணால் தாண்டலாம் அப்படின்னு செய்தி போட்டிருக்காங்க. கமலையாவுக்கு ஐநூறு கோடி மார்க்கெட்டா அப்படின்னு ஷாக்காக இருக்குது. சரி, தாண்டினா நல்லது தான். இருந்தாலும் ஐநூறு கோடியை தாண்டறதுக்கு கமலையாவுக்கு வாய்ப்பு இல்லை. இந்தியன் டூ திரைப்படமே ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் தான் வந்தது. ஆனால் அந்த படம் என்னாச்சு அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். இந்தியன் த்ரீ திரைப்படத்தை டைரெக்டாக ஓடிடிலேயே ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு இப்போது பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. அந்தளவுக்கு போயிட்டுருக்கு கமலையாவோட மார்க்கெட். விஜயோட jana nayagan ஐநூறு கோடி வசூல் பண்ணலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஐநூறு கோடி வசூல் பண்ணுதோ இல்லையோ, அவங்க வந்து வசூல் பண்ணதாக சொல்லிடுவாங்க. அதனால் அதுவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் அன்று முதல் இன்று வரையும் சூப்பர் ஸ்டார் தான் தமிழ் சினிமாவோட பாக்ஸ் ஆஃபீஸ் எம்பரராக இருக்கார் அப்படிங்கிறதுல மட்டும் எந்த விதமான டவுட்டுமே கிடையாது.